விருச்சிக லக்ன அன்பர்கள். விருச்சிக லக்ன அன்பர்கள் இன் ஜென்ரல் எந்த கல்லு போட்டால் நல்ல அதிர்ஷ்டம் வருங்க, எங்களுக்கு இடையூறுகள் எல்லாம் இருக்காது, வாழ்க்கையில நிறைய இன்னல்களும் இடைஞ்சல்களும் இல்லாம ஓரளவுக்காவது நிம்மதியா வாழலாம், சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இப்ப இந்த கல்லை நாங்க எப்படிங்க போடணும், எந்த நாள்ல போடணும் அப்படின்னா, பொதுவாகவே செவ்வாய்க்கான கல் இது வந்து பாருங்க, ஜென்ரலாக நம்ம விருச்சிகம் அப்படின்னா இப்போ அந்த கல்லை டைரெக்டாக அவங்க நல்ல குரல் தான் கொடுக்குறாங்க, டைரெக்டாக வாங்கிட்டு வந்து நம்ம வழிபாட்டில் வைக்கலாமா? இல்லைங்கம்மா. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்க தான் செய்து, ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. இந்த விருச்சிகம் இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை, தைரியம், ஆளுமை இதெல்லாம் உண்டு. ஆனால் விருச்சிகத்துக்கு நிறைய ஹிண்ட்ரன்சஸ் உண்டு, நிறைய தடங்கல்கள் உண்டு. ஆனால் எவ்வளோ தடங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு தடைக்கல்லையும் படிக்கல்லாம் மாற்றக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி, விருச்சிக லக்ன நண்பர்கள். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா லக்னக்கல். என்னங்க புதுசாக லக்னக்கல், ராசிக்கல் தானே சொல்லுவாங்க அப்படின்னா, ராசிக்கல் தாங்க சொல்கிறாங்க. ஆனால் ராசிக்கு ஏற்ற கல் நம்ம போடுறதில்ல, லக்னத்துக்கு ஏற்ற கல் தான் போடுறோம். அந்த விதத்தில் இப்போ எந்த லக்னத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா விருச்சிக லக்ன அன்பர்கள். விருச்சிக லக்ன அன்பர்கள் இன் ஜென்ரல் எந்த கல் போட்டால் நல்ல அதிர்ஷ்டம் வருங்க, எங்களுக்கு இடையூறுகள் எல்லாம் இருக்காது, வாழ்க்கையில் நிறைய இன்னல்களும் இடைஞ்சல்களும் இல்லாமல் ஓரளவுக்காவது நிம்மதியாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, ஜென்ரலாகவே வந்து பாருங்க, விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்ற அன்பர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ விருச்சிக லக்ன அன்பர்கள் என்ன கல் இன் ஜென்ரலாக போடலாம் அப்படின்னா பவழம் போடலாம். ஏன்னா செவ்வாய் தான் வந்து பாருங்க உங்களுக்கு டாமினேஷனான ஒரு கிரகம், செவ்வாய் ஆதிக்கம் பெற்றது, செவ்வாய் ஆளுமை பெற்றது தான் விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம். அப்போ உங்களுக்கு செவ்வாயினோட கல்லான பவழத்தை போடும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடந்துருங்க. அது எப்படி அப்படின்னா, பொதுவாகவே பவழம் வந்து யார் போட்டாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஆளுமை அப்படின்றது வரும், சக்சஸ் அப்படின்றது வரும். நம்மளோட குறிக்கோள் என்ன, நம்மளோட இலக்கு என்ன அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதை புரிஞ்சிக்கக்கூடிய புத்தி அறிவு, பகுத்து ஆராயக்கூடிய பகுத்தறிவு, இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சாத் செவ்வாய் பகவானே தருவான். சரிங்க, இப்போ நாங்கள் விருச்சிக லக்னம், நாங்கள் வந்து கோரல் போடலாம், பவழம் போடலாம். அதை தவிர வேற என்ன போடலாம் அப்படின்னா எல்லோ சஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கனக புஷ்பராகம், பிங்க் சஃபேர் அப்படிம்பாங்க, இதுவும் போடலாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த கல்லை நாங்கள் எப்படிங்க போடணும், எந்த நாளில் போடணும் அப்படின்னா, பொதுவாகவே செவ்வாய்க்கான கல் இது வந்து பாருங்க, ஜென்ரலாக நம்ம விருச்சிகம் அப்படின்னா இந்த கற்கள் போடலாம். அதுக்கும் மேலே நம்ம சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணுங்க. சுய ஜாதகத்தில் வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியினோட கல் போடுறது உண்டு, அஞ்சாம் பாவத்து அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியினோட கல்லு போடுறது உண்டு. அதுக்கும் மேல பாக்கியாதிபதியினோட கல்லு போடுறது உண்டு. அதுக்கும் மேல ரெண்டாம் பாவத்து அதிபதி தனாதிபதியினோட கல்லும் போடுறது உண்டு. தசை என்ன தசை நடக்குதோ அந்த தசை நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சூப்பர் டூப்பரா நடக்கணும், அவனுக்கான கல்லு போடலாம். அதே மாதிரி தசை நடக்குது, அந்த கிரகம் என்னோட ஜாதகத்துல ரொம்ப மட்டமா இருக்கான், அவனை பிரீத்தி பண்ணணும், அவன் என்னை கெடுக்கிற பொசிஷன்ல இருக்கான், அதுக்காக போடுறதும் உண்டு. புரியுதுங்களா? இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக இந்த ராசி கற்கள் போடுறாங்க. அப்ப இப்ப நம்ம பவழம் அப்படின்னு வச்சுக்கோங்க. பொதுவா நம்ம பவழம் தானே போடுறோம். விருச்சிகம்னா பவழம். பவழத்தை நம்ம கம்பலா போட்டுக்கலாம், லேடிஸ்னா கம்பலா போட்டுக்கலாம், பெண்டன்ட்டா போட்டுக்கலாம், ரிங்கா போடுங்க போது அதனோட பவர் வந்து இன்னும் ஜாஸ்தி, பிரேஸ்லெட்டா போட்டுக்கலாம். நிறைய பேர் தாலியில பவழம் போட்டுக்கலாம். எல்லா ராசிக்காரர்களும் எல்லா லக்னக்காரர்களும் தாலியில பவழம் போட்டுக்கலாம், அதுல தப்பு இல்லை. சரிங்களா? சரி, இந்த பவழத்தை எந்த தினம் வாங்குறது அப்படின்னா பொதுவா பவழத்தை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையும் போது வாங்கலாம். அது வந்து சுத்தமான பவழமா, இப்ப சிலோன் பவழம் இருக்கு, அதுக்கப்புறம் தாய்வான் பவழம் இருக்கு, இப்படி நிறைய பவழம் இருக்கு. நீங்க எந்த பவழம்னாலும் பவழம் வந்து பாருங்க, 1000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய், 50,000 ரூபாய், 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட பவழம் இருக்க தான் செய்யுது. எதுனாலும் வாங்கலாம். அந்த காசை பொறுத்து அதனோட வலிமை கிடையாதுங்க. அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அந்த பவழத்தினோட அந்த ரத்தினத்தினோட வலிமை எதில் இருக்கு அப்படின்னா அதில் இருக்க இறையாற்றலை பொறுத்து இருக்கு. இறையாற்றல் எப்படிங்க? அவங்களே வந்து பவழம் வியாபாரம் பண்ணும்போது இறையாற்றலை செலுத்தி அனுப்புவாங்களா? கிடையாது. நம்ம தான் இறையாற்றலை அதுக்குள்ள திணிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? பொதுவாகவே செவ்வாய் அப்படின்னாலே முருகப்பெருமான் தான் கடவுள். ஒன்று நீங்கள் செவ்வாயே வழிபாடு பண்ணி அந்த பவழத்தை எனர்ஜைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை முருகப்பெருமான வழிபாடு பண்ணி எனர்ஜைஸ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? பொதுவாக எத்தனை நாள் குறைஞ்சது வழிபாடு பண்ணணும் அப்படின்னா 9 நாள் வழிபாடு பண்ணணும். அதிகபட்சம் 18 நாள், 27 நாள் அப்படி வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணுறது முருகப்பெருமான் இல்லை செவ்வாய். செவ்வாயை வழிபாடு பண்ணுறீங்கன்னா செவ்வாய் காயத்ரி இருக்குது, செவ்வாய்க்கு பீஜ மந்திரம் இருக்குது, செவ்வாயினோட மூல மந்திரம் இருக்குது, எதுனாலும் சொல்லி வழிபாடு பண்ணலாம். முருகப்பெருமான் அப்படின்னா முருகனுக்கு மந்திரத்துக்கா பஞ்சம். எத்தனை மந்திரங்கள் இருக்கு, எத்தனை பதிகங்கள் இருக்கு, எதுனாலும் பாராயணம் பண்ணலாம். பாராயணம் பண்ணிட்டு அந்த கல்லை நம்ம போடணும். போடுறதும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓர் அன்னைக்கு போடணும். நம்மளோட நல்ல திதி பார்த்துக்கணும். நம்மளோட நட்சத்திரத்துக்கு முடக்கு நட்சத்திரமா இல்லாத நாள் பார்த்துக்கணும். பார்த்து நம்ம போடணும். சரிங்க. இப்போ அந்த கல்லை டைரெக்டாக அவங்க நல்ல குரல் தான் கொடுக்குறாங்க, டைரெக்டாக வாங்கிட்டு வந்து நம்ம வழிபாட்டில் வைக்கலாமா? இல்லைங்கம்மா. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்க தான் செய்து, ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. என்ன அப்படின்னா எந்த நவரத்ன கல்லாக இருந்தாலும் அதை சுத்திப்படுத்தணும். சுத்திப்படுத்துறது அப்படின்றது எப்படி அப்படின்னா முதல்ல வந்து பாருங்க, நீர்னால சுத்திப்படுத்துகிற முறை ஒன்று இருக்குது, பால்னால சுத்திப்படுத்துகிற முறை ஒன்று இருக்குது, அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கங்கா ஜலத்தினால சுத்திப்படுத்துகிற முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. எந்த ஒரு பொருளும் கங்கா ஜலம் படும்போது பவித்திரமாகும் அப்படின்றது உண்மை. வீட்டில் எவ்வளோ தீய சக்தி இருக்குனாலும் வீட்டில் கங்கா ஜலம் நீங்கள் புரோஷிக்கிறீங்க அப்படின்னும் போது வீடு புனிதத்துவம் அடையும் அப்படிங்கிறது உண்மை. புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த மாதிரி சுத்திப்படுத்தி அதுக்கப்புறம் வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் அந்த கல்லை வந்து நம்ம கையில் போடுறோம். போட்டுட்டு அப்படியே விட்டுடலாமா? வருஷக்கணக்காக கையிலே விட்டுடலாமா? பொதுவாக இந்த பவழம் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றணும் அப்படின்ற விதி இருக்குங்க. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி போட்டு எனர்ஜைஸ் பண்ணி நம்ம போட்டுக்கணும். வாரந்தோறும் கடைசி செவ்வாய்க்கிழமை அந்த கல்லை நம்ம எனர்ஜைஸ் பண்ணி போடுறோம். எனர்ஜைஸ் பண்ணி போடும்போது நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும். நல்ல தைரியத்தை கொடுக்கும், நல்ல மனோ வலிமை அப்படின்றது கொடுக்கும், ஆளுமை அப்படின்றது கொடுக்கும், சக்சஸ் அப்படின்றது கொடுக்கும், ஆரோக்கியம் அப்படின்றது கொடுக்கும். பொதுவாக வந்து பாருங்க, சனி தான் விதி கிரகம், ஆயுசுக்கான கிரகம் சனி, ஆரோக்கியத்துக்கான கிரகம் அப்படின்னும் போது செவ்வாய். குடும்பத்துல வந்து பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகள், கணவனோட ஆயுசு அதிகம், இப்படி நிறைய விஷயம், கணவனோட ஆரோக்கியம், இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு செவ்வாய் தான் காரகனா இருக்கா. ஆக செவ்வாயை நம்ம பசிஃபை பண்றோம். செவ்வாய் சுயஜாதகத்துல நல்லா இல்லை, பவழம் போடலாம். செவ்வாய் சுயஜாதகத்துல நல்லா இருக்கா, இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணணும், பவழம் போடலாம். செவ்வாய் தசை நடக்குது, போடலாமா, செக் பண்ணி போடலாம். ஒரு முறை உங்க ஜாதகத்தை நீங்க அனலைஸ் பண்ணிக்கோங்க, போடலாம். புரியுதுங்களா? போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அறிவு கூர்மை அப்படின்றது வரும். எந்த ஒரு விஷயம் பொதுவாக வந்து பாருங்க, எனக்கு ரொம்ப திறமை இருக்கு, நான் வந்து அதிர்ஷ்டசாலி கிடையாது, எனக்கு திறமே இல்லை, ஆனால் நான் என்ன செதுக்கிப்பேன், அப்போ நான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வாய்ப்புக்காக, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பத்துக்கும் சூழ்நிலைக்காகவும் நான் காத்துட்ருப்பேன், அதிர்ஷ்டத்துக்காக காத்துட்ருப்பேன். நான் புத்திசாலி கிடையாது, எனக்கு வாய்ப்பே இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை, சந்தர்ப்பம் இல்லை, சூழ்நிலை இல்லை. என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் என்ன நான் செதுக்கிப்பேன், அதிர்ஷ்டத்தை நான் வர வச்சுப்பேன் அப்படின்ற பார்த்தீங்களா, அவன் தான் புத்திசாலி. இந்த ஆளுமை, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் பொதுவாக சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்குன்னா அவங்களுக்கு அந்த எண்ணம் தானாவே வந்துடும் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? நான் பெருசாக யாரையும் வந்து ரெஸ்பெக்ட் பெருசாக கொடுக்க மாட்டேன். ஏன்னா பொதுவாக வந்து பாருங்க, நடிக்க தெரியாது. சுய ஜாதகத்துல செவ்வாய் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னாலே அவங்களுக்கு நடிக்க தெரியாது, சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்ற ஒரு கேரக்டர், ஒரு டாமினேட்டிங் கேரக்டர், அதுக்காக இன்னொருத்தவங்கள மண்ணுக்குள்ள போட்டு நான் டாமினேட் பண்ணி நான் வாழ மாட்டேன். நான் என்ன நினைப்பேன், சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்குன்னா பொதுவாகவே என்னோட நினப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் ஃப்ராடுத்தனம் பண்றான், ஏமாத்துறான், நாலு பேரை கெடுத்து வாழறான், ஆனா நான் உழைச்சி ஹானஸ்டா யாரையும் ஏமாத்தாம நான் நல்ல விதத்துல வாழறேன், அப்போ மற்றவங்களை விட நான் உயர்ந்தவன் தான் அப்படின்ற எண்ணம், அந்த ஒரு ஈகோ அப்படின்றது, அதை நம்ம தப்பான விதத்துல சொல்ல முடியாது. அந்த ஒரு ஸ்லைட்டா ஒரு ஆணவம் அப்படின்றது இயற்கையாவே உண்டு செவ்வாய் சுய ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா. அப்ப ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி கேரக்டரே இல்லை, எல்லாத்துக்கும் பயம், தென்னாலி பயம், எனக்கு நிக்க பயம், நடக்க பயம், படுக்க பயம், உறங்க பயம் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எந்த பயமா இருந்தாலும் நம்ம கோரல் போடும்போது, அதாவது பவழம் போடும்போது நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அப்படின்றது சாலிடா வருங்க. அதுக்கும் மேல இந்த விருச்சிகம் இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை, தைரியம், ஆளுமை இதெல்லாம் உண்டு. ஆனால் விருச்சிகத்துக்கு நிறைய ஹிண்ட்ரன்சஸ் உண்டு, நிறைய தடங்கல்கள் உண்டு. ஆனால் எவ்வளோ தடங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு தடைக்கல்லையும் படிக்கல்லாம் மாற்றக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி, விருச்சிக லக்ன நண்பர்கள். அவங்களுக்கு இந்த செவ்வாயும் போடும்போது அது இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், இன்னும் கொஞ்சம் சக்ஸஸை கொடுக்கும், அவங்க டெஸ்டினி அடைய இதுவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள்.